ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST Astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST Astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஐயா அவர்களை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அமர்ந்தே பேசுங்க.
இங்கு வருகை புரிந்திருக்கும் ஜோதிடர்களுக்கும் மற்றும் ஜோதிட ஆசான்களுக்கும் எனக்கு இந்த மேடையில் பேச வாய்ப்பளித்த தமிழ்நாடு ஸ்டார் ஜோதிட நிறுவனர் திரு ராஜா சங்கர் அவர்களுக்கும் எனது பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இன்றைக்கி அவர் என்னை கேட்காம ஒரு தலைப்பை கொடுத்துட்டாரு. திருமண பொருத்தத்தை பற்றி பேசுறது, திருமணம் நடக்குங்காலம், திருமணங்கிற சப்ஜெக்டை. இங்கே திருச்செந்தூரில் அர்த்தநாரீஸ்வரர் ஆணும் பெண்ணும் பாதி அப்படிங்கிற ஒரு பொருத்தமான இதை இன்றைக்கி தான் அவர் எனக்கு கொடுத்துருக்காரு. அதுக்காக அந்த அர்த்தநாரீஸ்வரருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த திருமண பொருத்தம் பக்கத்தில் இந்த திருமண பொருத்தம் அல்லது திருமணம் நடக்கும் காலம் அப்படிங்கிறத தான் நமக்கு இன்றைக்கி முக்கியமாக எனக்கு கொடுத்துருக்காரு. ஒரு மனிதன் வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயம் அவனுடைய லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறது தான். அதனால தான் லக்கணத்துக்கு ஏழாம் பாவம்னு சரிபாதியாக பிரித்து பெரியவங்க சாஸ்திரத்தில் ரிஷிகள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே வந்தவங்களில் யாராவது ஒருவர் அவருடைய லக்கணம் ராசி அவங்க மனைவி ராசி லக்கணத்தை பற்றி தெரிஞ்சவங்க இருந்தால் கை தூக்குங்க. ஒரு 2 பேர். நான் சொல்கிற அந்த கான்செப்ட் சரியாக வருதா பாருங்கள். அதாவது கல்யாணம் ஆனவங்க அவங்களுடைய லக்கணம் அவங்க மனைவி லக்கணம் ராசி இதை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க இருந்தால் கொஞ்சம் எழுந்திரிச்சு நின்று சொல்லுங்கள், இல்லை கை தூக்கி சொல்லுங்கள். ஜோதிடரே சொல்கிறாரு, உங்கள் லக்கணத்தை மட்டும் சொல்லுங்கள். உங்கள் லக்கணம் ரிஷப லக்கணம். இப்போ உங்கள் மனைவி வாழ்க்கை துணை எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷப லக்கணம் அல்லது அதுக்கு அடுத்த லக்கணம் என்னங்க? மிதுனம். ஏழாவது லக்கணம் விருச்சிகம், எட்டாவது லக்கணம் தனுசு. இந்த 4 இடங்களில் இந்த 4 கிரகத்தின் நட்சத்திரங்களில் தான் அமைஞ்சிருப்பாங்க. இப்போ ஒன்று உங்கள் லக்கணம் ரிஷபம் அப்படிங்கிறப்ப மிதுனம், விருச்சிகம், தனுசு இந்த மாதிரி இதில் இருக்கலாம். அந்த அதிபதி நட்சத்திரத்தில் இதில் தான் உங்கள் வாழ்க்கை துணை அமையும். இது சரியாக இருக்கான்னு சொல்லுங்கள். யார்? கரெக்டா? இது எல்லா இதுலையும் அப்படியே பொருத்தி பாருங்கள். இதை கிட்டத்தட்ட அவங்கவுங்க மனைவி இதை பற்றி தெரிஞ்சவங்க பார்த்துங்க. இதை நம்ம GK முத்து ஐயா வந்து திருமண சாஸ்திரங்க விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சி இதை குறிப்பிட்டிருக்காரு. இந்த விஷயங்கள் இது இப்போ உங்கள் இங்கே இருக்கிற எல்லா லக்கண ராசியிலும் அப்படித்தான் அமையும். இதை இப்போ திருமண பொருத்தம் பார்க்குறப்ப இதை நீங்கள் உங்களுக்கு பயன்படும். 10 பொருத்தம் உங்ககிட்ட 10 ஜாதகத்தை தராங்க திருமண பொருத்தத்துக்கு. இதை எடுத்து நீங்கள் இப்போ இந்த நட்சத்திரத்தில் தான் அமையும். அதனால தான் சில ஜோதிடர்கள் இவர் ஐயா சொன்ன மாதிரி நட்சத்திரத்தை எடுங்கிறப்ப இந்த நட்சத்திரம் தான் உனக்கு மனைவி அமையும், போய் அந்த நட்சத்திரம் இந்த பொண்ணு தான் உனக்கு அமையும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த இது வந்து இந்த திருமண பொருத்தத்துக்கு மிக முக்கியமாக இருக்கும். ரெண்டாவது, ஒருத்தர் திருமணம் நடக்கும் காலம் அப்படிங்கிறத விட திருமணம் அவர்களுக்கு எப்படி நடக்கும், எந்தெந்த கிரகம் இருந்தால் எப்பப்போ நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறத எடுத்துங்க. இப்போ ஒருத்தருக்கு பிறந்த லக்கணம் ரிஷப லக்கணம், மேசத்திலிருந்து காலபுருஷ தத்துவத்தை முதலிலிருந்தே வரும். மேச லக்கணம், ஹலோ ஹலோ சார் கேட்குதுங்களா? மேச லக்கணம் அப்படிங்கிறத எடுத்துங்க. இந்த மேச லக்கணத்துக்கு நேர் 7ஆம் இடத்து அதிபதி சுக்கிரனோடையது. மேச லக்கணத்துக்கு அதிபதி செவ்வாய், சுக்கிரன் காதல். இப்போ இந்த மேச லக்கணம், ரிஷப லக்கணம், விருச்சிக லக்கணம், இந்த 4 ராசிகளில் பிறந்தவங்களை பொறுத்தனா அவங்க திருமண வாழ்க்கை சிறப்பாகவே வரும். ஏன்னா இது காலபுருஷ தத்துவப்படி ஈர்ப்பு உள்ள ராசி நட்சத்திரமாக அமையும் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது, ஒரு திருமணம், ஒரு பெண் ருதுவான உடனே தான் திருமணத்துக்கு தகுதியாகிறாங்க. அதனால தான் அந்த காலத்தில் ருது ஜாதகத்தை பார்த்தாங்க. ஆனால் ருது ஜாதகம் இப்போ நம்ம முக்கியமாக எடுத்துக்க வேண்டியது இல்லை. திருமணத்துக்கு உண்டான முக்கியமான விஷயங்களை நீங்கள் ஒரு பெண் ஜாதகத்தை எடுத்துங்க. ஆண் ஜாதகத்தில் 8ஆம் பாவங்கிறது ஆயுள் பாவத்தை மட்டும்தான் குறிக்கும். ஆனால் பெண் ஜாதகத்துக்கு கூடுதலாக மாங்கல்ய பலம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அப்போ ஒரு பெண் ருதுவானோடனே உங்ககிட்ட திருமண பொருத்த வர்றப்ப ருதுவானோடனே சொல்கிறேன், ஜோதிடர்கள் நீங்கள் சொல்லுங்கள், உங்ககிட்ட பெண்கள் ருதுவாகி ஜாதகம் வர்றப்ப எப்படிங்க இருக்குங்கிறப்ப அந்த பெண் பிறப்பு ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்த 4ஆம் வீடு செவ்வாய், ராகு, சனி, சூரியன் இந்த மாதிரி பாவகரங்கள் தொடர்பு கொண்டாலோ, 7ஆம் வீடு 8ஆம் வீடு இந்த மாதிரி இடங்கள்ல பாவகரங்கள் தொடர்பு கொண்டாலோ அந்த கிரகங்களின் தன்மையை பொறுத்து, அந்த லக்னத்தின் தன்மையை பொறுத்து பரிகாரம் சொல்ல ஆரம்பிச்சுக்கங்க. செவ்வாய், ராகு லக்னம் 4, 7, 8 இந்த இடங்கள்ல பெண் ஜாதகத்தில் இருந்தா துர்க்கைக்கு வழிபாடு செய்ய சொல்லிக்கங்க. 7ல செவ்வாய், சூரியன், ராகு இருந்தா துர்க்கை, கூடுதலா சிவன், பிரதோஷ காலத்துல துர்க்கையும் சிவனையும் வழிபட சொல்லிங்க. இப்படி அந்த கிரக சேர்க்கைகளை வச்சு இந்த மாதிரி இப்போ எடுத்து பார்த்து சொல்லுங்க, நல்லா இருக்கும். திருமண வாழ்வு சிறப்பாக அமையணும்னா பெண் தான் வழிபாடு செஞ்சுக்கணும். ஆண்களை வந்து கணக்கு எடுத்துக்காதீங்க. அப்போ ருது ஆன உடனே உங்ககிட்ட வந்து பார்ப்பாங்க, என் பெண்ணு ருதுவான நேரம் நல்ல நேரமாக கெட்ட நேரமாக பாருங்க அப்படிங்கிறப்ப அவங்க பிறப்பு ஜாத்தை வாங்கிக்கிங்க. பிறப்பு ஜாத்தை வாங்கி அந்த பெண்ணுக்கு 7, 8 கெட்டிருந்தா பரிகாரம் சொல்ல ஆரம்பிச்சிருங்க. திருமணத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் இந்த பரிகாரத்தெல்லாம் செய்யுங்க அப்படின்னு பாருங்க. திருமண காலகட்டத்தில் இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெண் வந்து சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு அப்படின்னா 1ஆம் பாதத்தில் பிறந்திருந்தா சூரிய தசை ஒரு 4.5 வருஷம் இருக்கும். அது மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை. அப்போ அந்த பெண்ணுக்கு கரெக்டாக 18 வயசுல ராகு தசை வந்துடும். 18லேருந்து 36 வரைக்கும் ராகு. இப்போ ராகு நல்ல இடங்கள்ல இருந்தாலோ இல்லை ராகு சாரத்தில் கிரகங்கள் இருந்து சுப பலன் தரக்கூடிய இடத்துல இருந்தாலோ அந்த திருமண வாழ்வில் பாதிப்பு சோதனைகளை தரும் அப்படின்னு எடுத்துங்க. இப்போ குறிப்பாக ராகுவோட நட்சத்திரத்தில் குரு இருக்காரு. பெண்களுக்கு கலசரக்காரகன் செவ்வாய். அப்போ அந்த செவ்வாய் வந்து ராகுவோட சாரத்தில் விழுந்துட்டாருன்னா அந்த பெண்ணுடைய திருமண வாழ்க்கை ராகு தசையில சிறப்பாக இருக்காது. அப்போ அதுக்கு வழிபாடு பரிகாரங்கள்.
அதுக்கு வழிபாடு பரிகாரங்கள் அப்படிங்கிறத செஞ்சுக்கலாம். அப்போ யாருக்கு பரிகாரம் செய்யணும்? ராகுவுக்கு, ராகுவோட சாரத்தில் இருக்க கிரகங்களுக்கும். இப்படி செய்யறப்போ அந்த பெண்களுக்கு நல்ல மாங்கல்ய பலமும் நல்ல மன வாழ்க்கையும் அமையும் அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு எளிமையாக இப்போ நான் சொன்ன கணக்கை நீங்கள் எடுத்து பார்த்துங்க. 1 2 7 8 இந்த கட்டத்துக்குள்ளதான் அவங்க வாழ்க்கை துணை அமையும். அந்த அதிபதி அல்லது அதனுடைய இது இந்த கட்டத்தில் தான் அமையும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாங்க. திருமணம் தடைபடுறதுக்கு காரணம் பொதுவாக உடனே எல்லாரும் பொருளாதாரம் தாங்க அப்படின்னு சொல்லிடாதீங்க. சொல்கிறேன், திருமணம் இப்போ நீங்கள் ஒரு ஜோசியர்கள் ஒரு 10 ஜாதகத்தை ஒருத்தர் பார்த்து கொடுத்துறீங்க, எல்லா பொருத்தமும் இருக்குது. அவங்க போய் பார்த்துட்டு எங்களுக்கு சரி வரலைங்கம்மாங்க. அது பொருத்தத்தினால அல்ல. ஒரு பெண்ணுக்கு ஆணுக்கு இருக்கிறவங்க அவங்களுடைய ஜாதி நடைமுறை எடுத்துக்கிறாங்க, வர்ண பொருத்தம் அப்படிங்கிறத எடுத்துக்கிறாங்க, பொருளாதாரத்தை எடுத்துக்கிறாங்க, உறவு முறை இவங்க எங்கள் ஸ்டேட்டஸுக்கு சரியில்லை இப்படிங்கிறத பார்த்துக்கிறாங்க, அந்தஸ்தை பார்க்குறாங்க, அந்த ஜனக்கூட்டம் உறவு கூட்டம் எப்படி இருக்கு, வசதியா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் அவங்க ஒரு விஷயத்தை திருமண விஷயத்தில் கவனிக்க மாட்டேங்கிறாங்க. இதில் வந்து ஜோதிடர் தான் அவங்க குறை சொல்லுவாங்க. நல்ல குணமுள்ள பையனா அவன் ஏழ்மையா பணக்காரனாங்கிறதில்ல, சம்பாத்தியம் உள்ளவனா, இந்த மாதிரி விஷயத்தை பார்த்து பொறுத்து எடுத்து அதை எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ அவங்க அவங்களுக்கு தகுதியான ஸ்டேட்டஸ் பார்த்து எடுக்கிறப்ப தான் எப்பேற்பட்ட பெரிய ஜோதிடர் பொருத்தம் பார்த்து கொடுத்தாலும் அது வந்து தோல்வியில் முடிஞ்சிடுது. அந்த விஷயம் வந்து திருமண வாழ்க்கை தோல்வியில் முடிஞ்சது. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஜோதிடர் மேலே அவங்க குறை சொல்லிடுவாங்க. ஜோசியர் தான், இந்த ஜோசியர் தான் பொருத்தம் பார்த்து கொடுத்தாரு, இந்த புள்ள வாழ்க்கை இப்படி போயிடுச்சு அப்படிம்பாங்க. ஏன்னா ஒரு பெத்த பெண்ணை அல்லது தான் பையனுக்கு உறவுக்காரங்க சொல்லி செய்யாதவங்க ஜோதிடர் சொன்னால் கேட்பாங்க. நல்லா இருக்கிறியா குடியா அப்படின்னா கொடுப்பாங்க, கண்ணை மூடிட்டு கொடுப்பாங்க. அப்போ அவங்க ஜோதிடர்கள்லாம் நம்புறாங்க. அப்போ நம்மளாம் தகுந்த மாதிரி சில விஷயங்களை அவங்களுக்கு எடுத்து சொல்லிடணும். தைரியமாக சொல்லலாம், செவ்வாய் ராகு ஒரு பெண்ணுக்கு இருந்து குரு பார்வை இல்லைன்னா இந்த பெண் வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். 4 7 8 இந்த இடங்கள்ல அதை சனி சூரியன் சம்பந்தப்பட்ட தைரியமாக சொல்லலாம், இந்த பெண் பொருத்தம் வேண்டாங்க அப்படின்னு. சரி, குருனுடைய பார்வை வந்தால் அதுக்கு ஏதாவது பரிகாரம் உண்டானா குரு பலமாக இருந்து பார்க்கணும். குரு வந்து பலமான இடத்துல இருந்து குரு பார்த்து அந்த குரு அந்த லக்னத்துக்கு ராசிக்கு நல்லவனா இருக்கணும். இப்போ நீங்கள் நிறைய பேர் திருமண பொருத்தம் பார்த்துருப்பீங்க. லக்னத்துக்கு 7ல குரு சந்திரன் சேர்க்கை இருந்து அந்த குரு திசையோ சந்திர திசையோ வர்றப்ப திருமணம் நடந்தா, திருமணம் பேசிய நிச்சயிக்கப்பட்ட காலத்துல இருந்து திருமணம் நடக்கிறதுக்குள்ள பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். நிச்சயமா அது ஏதோ ஒரு பிரச்சனையில தான் முடியும். திடீர்னு அவங்க வீட்டில் யாராவது இறந்துருவாங்க, இல்லை திருமணம் முடிவான காலத்திலேருந்து திருமணம் முடிகிற காலம் வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் இது எந்த ஜாதகமாக இருந்தாலும் குருவும் சந்திரனும் 7ஆம் வீட்டில் இருந்தால் இது நடக்கும். அதுக்கு ஒரு காரணமும் கதையும் சொல்லியிருக்காங்க, நமக்கு அது தேவையில்லை. ஆனால் இதை நீங்கள் அனுபவத்தில் எடுத்து பாருங்கள், இதை நோட் பண்ணி வச்சிங்க, அடுத்த தடவை பார்க்க மிக சரியாக இருக்கும். சரி, இதுக்கு அடுத்தது திருமண பொருத்தத்தில் ஒரு ஆணுடைய குணம் பெண்ணினுடைய குணம், இதை ரெண்டையும் பார்த்துங்க. அவங்க லக்கணம், ஐயா ஒரு வார்த்தை சொன்னார்ல, ஒரு லக்கண புள்ளியில் ஒரு லக்கணம், இப்போ மேஷ லக்கணம்னா அதுக்கு வந்து செவ்வாய் அதிபதி. அந்த செவ்வாய் எந்த இடத்துல எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்த்துங்க. செவ்வாய் லக்கணத்தில் இருந்தால் பலமாக இருக்குன்னு எடுத்துக்காதீங்க. கேது சாரத்தில் செவ்வாய் இருந்தால் அது சில பிரச்சனைகளை தரும். எந்த ஒரு ஜாதகத்திலையும் கேதுவும் செவ்வாயும் சம்பந்தப்பட்டா அவங்க குடும்பத்தில் அந்த மாதிரி பெண்ணை தயவு செய்து பொருத்தாதீங்க அப்படிங்கிறது. சட்ட சிக்கல் உள்ளது, அப்போ விவாகரத்தாகலாம், நோய் நொடியை தரலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பொதுவாக செவ்வாய் கேது சேர்ந்தா மூலம், கேன்சர், மஞ்சக்காமாலை இந்த மாதிரி நோய் வரும். அதே மாதிரி செவ்வாய் கேது 4ஆம் வீட்டில் தொடர்பு இருந்தாலோ, 9ஆம் வீட்டில் 8ஆம் வீட்டில் தொடர்பு இருந்தாலோ தான செட்டில்மெண்ட் அல்லது சட்ட சிக்கல், அந்த உயில் சொத்து தான செட்டில்மெண்ட் சொத்து அப்படிங்கிற ஒரு இது அவங்க குடும்பத்தில் சம்மந்தப்பட்டிருக்கும். செவ்வாயும் கேதுவும் சேர்ந்தாலே அந்த மாதிரி சம்மந்தம் இருக்கும். இப்போ இந்த கேது வந்து சுருக்கக்கூடியது, ராகு வந்து பெருக்கக்கூடியது. அப்போ அப்படி இருக்கப்போ இந்த செவ்வாய் கேது ஒரு பெண்ணுக்கு ஜாதகத்தில் 9ஆம் பாவத்தில் செவ்வாய் கேது ராகு இருந்தால் அது புத்திர தோஷத்தை தரும் அல்லது கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட கோளாறுகளை தரும். 4ஆம் பாவத்தில் செவ்வாய் சூரியன் ராகு சம்பந்தப்பட்டாலும் அவர்களுக்கு நீர் கட்டி வரும். இந்த மாதவிடாய் ஒழுக்கமாக வராது. இதை ஏன் சொல்றேன்னா அவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை உருவாக்குறது அந்த விஷயம்தான் கர்ப்பப்பை. அப்போ அதை பொருத்தி பார்த்தா அந்த பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு. இப்போ இன்னைக்கு நிறைய எல்லாம் மருத்துவத்தில் அதாவது ஹாஸ்பிட்டலில் தான் நிறைய பேர்த்துக்கு கருவே கிடைக்கிது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 60% இயல்பாக குழந்தை பிறக்கிறது இல்லை. எல்லாம் இப்போ டாக்டர் நாடுறாங்க, இது நாடுறாங்க, கருமுட்டை இந்த மாதிரி விஷயத்தை எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக வரும். அப்போ அன்னைக்கெல்லாம் 14 வயசு 15 வயசுல அந்த காலத்தில் பெண்கள் ருதுவாவாங்க. இப்போ 10 வயசுல ஆயிடுறாங்க. அப்போ இந்த மாதிரி இடத்தெல்லாம் உணவு பழக்க வழக்கம் வழிபாடுல திருமண காலத்துக்கு அதை சரியாக கொண்டு வந்துடலாம். ஒரு இன்னைக்கு வந்து ஜாதகர்கிட்ட கொடுத்த உடனே எல்லாம் கேட்குற முதல் கேள்வி, என் பொண்ணு என் பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணுமா இல்லை வேற இதில் கல்யாணம் பண்ணுமா? அவங்க கேட்கறதே. அதுக்கு அடுத்தபடியாக இல்லை அப்படி கல்யாணம் பண்ணினாலும் எங்கள் ஜாதிக்குள்ளேயே பண்ணுமா இல்லை வேற இதில் வேற ஏதாவது தாழ்த்தப்பட்டதில் பண்ணுமா இப்படிங்கிறது. அப்போ கல்யாணம் அவர்களுக்கு எப்படி நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சில பேர்த்துக்கு மண்டபத்தில் ஆடம்பரமாக நடக்கும், சில பேர்த்துக்கு கோயிலில் நடக்கும். இது வசதி வாய்ப்பை பற்றியே நீங்கள் எடுத்துக்காதீங்க. கொரோனா காலத்தில் 500 ரூபாயில கல்யாணம் நடந்ததெல்லாம் உண்டு. கோடீஸ்வரன்லாம் 500 ரூபாயில கல்யாணம் பண்ணலாம், 1000 ரூபாயில கல்யாணம் பண்ணலாம். அப்போ பணத்துக்கும் பொருளாதாரத்துக்கும் திருமணத்தையும் சம்மந்தப்படுத்தாதீங்க. கிரகங்களை சம்மந்தப்படுத்தி பார்த்துங்க. ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனை கணக்கு வச்சுக்கங்க. சுக்கிரன் லக்னத்துக்கு அருகாமையில் இருந்தால் அவனுக்கு பக்கத்து ஊர்லேயே பெண் அமையும். ஆனால் சுக்கிரன் தூரம், அதாவது லக்கணத்துக்கு 12 இந்த மாதிரி தூரத்தில் இருந்தால் அவனுக்கு தூர தேசமா, இன்னைக்கு 100 கிலோமீட்டர் விட பக்கமாக போச்சு, இருந்தாலும் அது போல் அமையும். சுக்கிரன் ஒருத்தனுக்கு நல்ல ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் ஆடம்பரமான முறையில் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதுங்க. பெண் ஜாதகமோ ஆண் ஜாதகமோ 9ஆம் பாவத்தை பாருங்க. 9ஆம் பாவத்தில் பாவிகள் சேர்ந்திருந்து தொடர்பு கொண்டு பலமாக இருந்தா, குரு பார்வை இல்லைன்னா அந்த திருமணத்தை பார்க்க அவங்க குடும்பத்தில் தந்தையோ தாயோ இருப்பது இல்லை.
இதை நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் குறிப்பாக எழுதிக்கங்க, செக் பண்ணி பாருங்கள். 9ஆம் பாவத்தில் சனி ராகு இது போல் பாவிகள், அதை ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் சரிங்க. சில பேர் காதல் கல்யாணம் பண்ணி வைக்கோங்க, கெட்டிருந்தா அப்பா பார்க்கறதுக்கு இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி சில விஷயம் தந்தை வராமல் எங்கேயா வெளியூரில் மாட்டிக்கோ, கல்யாணத்துக்கு வர முடியாமல் போயிடும். இது மாதிரி பல விஷயங்கள் அந்த மாதிரி இருக்குது திருமணத்தில். அப்போ எப்படிப்பட்ட லக்னம், எப்படிப்பட்ட ராசி அல்லது எப்படிப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறத விட அந்த குண இயல்புகள், ஒரு ஆணனுடைய குண இயல்பு பெண்ணினுடைய குண இயல்பு பொறுத்து வர மாதிரி ஜாதகத்தை பொறுத்துங்க, நிச்சயமாக மிக சரியாக வரும். இதெல்லாம் ரஜ்ஜி பொருத்தம் அப்படிங்கிறது மிக முக்கியம். இந்த ரஜ்ஜி பொருத்தங்கிறது இந்த இப்போ சூரியனும் குருவும் நட்பு நட்சத்திரங்கள், ஆனால் இது ரெண்டுக்கும் ரஜ்ஜி பொருத்தம் கிடையாது. சனி சுக்கிரன் நட்பு கிரகங்கள், இது ரெண்டுக்கும் ரஜ்ஜி பொருத்தம் கிடையாது. சந்திரன் ராகுவுக்கு ரஜ்ஜி பொருத்தம் கிடையாது. ஆனால் செவ்வாய்க்கு மட்டும், செவ்வாய் நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் ரஜ்ஜி பொருத்தம், எல்லாம் மீதி எல்லா இதோடையும் அது பொருந்தும். கேது புதன் இது இந்த 6 நட்சத்திரங்களுக்கு ரஜ்ஜி பொருத்தம் கிடையாது. அப்போ ஒரு சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை குருவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கோ சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கோ அப்போ அந்த 6 நட்சத்திரங்கள் ரஜ்ஜி பொருத்தம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த பார்த்த உடனே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சார்ட் போட்டுங்க. சரி, இப்படி இருக்கவங்க விதிவசமாக பொருந்திட்டாங்க, இப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனை நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த திசா புத்தி காலங்கள், அதாவது இப்போ சூரிய திசையில் பிறந்த ஒருத்தர் குருவோட திசையில் பிறந்தவங்களை கல்யாணம் பண்ணுறப்போ இந்த திசா புத்தி காலகட்டங்களில் அவங்க பிரியறதுக்கோ மரணம் அடையிறதுக்கோ அல்லது குழந்தை வாய்ப்பு இல்லாமல் போகிறதுக்கோ வாய்ப்பு உண்டு. நான் ஐயா கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், அதை அவரை இது பண்ணுறதுக்காக நான் கேட்கல. கடகலக்கணம் சந்திரன் அந்த பூச நட்சத்திரம் சனி தசை நல்லா வரும்னு. ராமர் வந்து கடக லக்கணத்தில் புனர்பூச 4ஆம் பாதத்தில் பிறந்தவர். அவருக்கு கரெக்டாக 20 வயசுக்குள்ள சனி தசை, 20 வயசு வரைக்கும் அவர் அரண்மனையில் வாழ்ந்தார். அரண்மனையில் தான் வாழ்ந்தார். அப்போ ஐயா சொன்னது சரி, ஐயா சொன்னது சரி. 20 வயசு வரைக்கும் அரண்மனை வாசத்தில் இருந்தார். ஆனால் புதன் தசை 3 6 கூடியவன் தசை வந்தது. இப்போ நாம லக்னத்தை வச்சு தசை பற்றி பார்த்தோம். ஐயா சொன்னது புனர்பூசத்துக்கு 12 3 கூடியவன் தசை, வனவாசம் போயிட்டார் 14 வருடம். அதுக்கு அடுத்தது கேது தசை. கேது தசையில் ராஜ்யம் வந்துடுச்சு, ஆனால் மனைவி மக்களை பிரிஞ்சிட்டாரு. இந்த மாதிரி இந்த ராமர் ஜாதகத்தை எடுத்து நீங்கள் பாருங்க, அதுலேயே பல விஷயங்கள் உங்களுக்கு நல்லா புரியும். அதுலேயே பல விஷயங்கள் உங்களுக்கு புரியும். ராமர் ஜாதகத்தில் அரண்மனையில் இருந்த வரைக்கும் அவர் நல்லா இருந்தார். மனைவி வந்த பின்னாடி அரியணை ஏறுறப்போ, அதாவது அவர் அரியணைக்கு ஏறுறது விடிஞ்சா பட்டாபிஷேகம், காலையில் காட்டுக்கு போறாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த பூர்வ ஜென்ம தோஷம். திருமண பொருத்தம் பார்க்குறப்ப நிச்சயமா பூர்வ ஜென்ம புண்ணியம் அந்த இடத்த பாருங்க. அதுக்கு அந்த காரணம் உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் விளக்கமாக சொல்லிடுறேன். ராமர் பிறவிக்கு, அதாவது ராமர் அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவர் பரசுராம அவதாரம் எடுத்தார். பரசுராம அவதாரத்தில் ஜமதக்னி முனிவர் இந்த தாய் மனசால கெட்டு போயிட்டா, கற்பிழந்துட்டா, இந்த தாயை கொல்லு அப்படிங்கிறார். என் சிவபூஜைக்கு தாமதப்படுத்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை வெட்ட போறாரு. அப்போ அந்த குடும்பத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு பெண் அங்கே நின்று அந்த பரசுராமர்கிட்ட வந்து, எப்போ அந்த பெத்த தாயை வெற்றிய இந்த பாவத்தை நீ எந்த ஜென்மத்தில் தீர்ப்ப அப்படிங்கிற அப்படி அந்த பெண்ணையும் வெட்டிடுறாரு. குடும்பத்துக்கு சம்பந்தம் இல்லாத பெண். அடுத்தது தாயையும் கொண்டுறாரு. அப்புறம் வர வாங்கினார், காப்பாற்றினார், அது வேற விஷயம். அதுக்கு அடுத்த அவதாரம் ராம அவதாரம். அந்த ராம அவதாரத்தில் கோசலைக்கு மகனாக பிறந்த ராமன் கைகையிட்டு தான் வளர்றாரு. அப்போ அவருக்கு அந்த தாய் பாசம் கிடைக்கல. விடிஞ்சா பட்டாபிஷேகம். அந்த குடும்பத்துக்கு சம்பந்தம் இல்லாத கூனி வந்து தசரதனுக்கிட்ட கைகை பெற்ற வரத்தை ஞாபகப்படுத்துகிறாங்க. ஞாபகப்படுத்தி அப்புறம் பட்டாபிஷேகம் நடக்கிறத தடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. அது அந்த பிறவியில். அதுக்கு அடுத்த பிறவியில் அவர் கிருஷ்ணராக அவதரிக்கிறார். கிருஷ்ணராக அவதரிக்கும் அவர் பிறந்தது ஒருத்தர் வயிற்றுல, வளர்ந்தது இன்னொரு தாய்கிட்ட. பிறந்த தாய் வேறு, வளர்த்த தாய் வேறு. அப்போ அடுத்து தெய்வத்துக்கே, தெய்வ அவதாரத்துக்கே 3 பிறவியில் அந்த முப்பிறவியில் செய்த தோஷம் வேலை செய்யுது. நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள். அப்போ இதை அந்த ஜாதகங்கள் ஆண் பெண் ஜாதகத்தில் எடுத்து பார்த்துங்க. தோஷங்களை முதல்ல ஞாபகப்படுத்தி பார்த்துங்க. என்ன வகையில் தோஷம் வரும், என்ன இதில் இது வருங்கிறத 5ஆம் பாவத்தை எடுத்துக்கலாம். இப்போ பெண்களுக்கு பொதுவாக ஜோதிடர்கள் குழந்தை பாக்கியத்துக்கு எந்த பாவத்தை பார்க்குறீங்க? ஒரு 2 பேர் சொல்லுங்கய்யா. எந்த பாவத்தை மென்ஷன் பண்ணுவீங்க அல்லது எந்த பாவத்தை எடுத்துக்குவீங்க? குழந்தை பிறப்புக்கு, அதாவது ஒரு இந்த குழந்தை, இந்த பெண்ணுக்கு குழந்தை இருக்கா இல்லையான்னு கேட்குறாங்க. அப்போ இந்த பெண்ணுக்கு இப்போ குழந்தை கிடைக்குங்கிறத எந்த பாவத்தை நம்ம எடுப்போம்? கரெக்ட், 9 பாவம் தான் முக்கியம். கேட்டிருக்கீங்களா? ரைட், 9ஆம் பாவம் தான் மிக முக்கியம். அந்த பாக்கியத்தை பெண்களுக்கு தர்றது 9ஆம் பாவம். 5ஆம் பாவத்தை எடுத்துருங்க. ஆண்களுக்கு தான் 5ஆம் பாவம் குழந்தை பாக்கியம். 4ஆம் பாவம், 4ஆம் பாவம் கர்ப்பப்பை ஸ்தானம். இந்த 4 9 இந்த இடங்களை எடுத்து பாருங்க. அந்த இடத்துல சுபர் இருந்தால் அந்த பெண்ணுக்கு நிச்சயம் குழந்தை பிறக்கும். இப்போ ஒரு பொண்ணு 12 வயசு 13 வயசு ஆயிடுச்சுங்க, ருதுவாகலை. இப்போ உங்ககிட்ட வந்து கேட்குறாங்கன்னா அதுக்கு ஒரு எளிய பரிகாரம். செவ்வாய், அதாவது ஒருத்தர் ஒரு பெண் ருதுவாகிறதுக்கு செவ்வாய் வெப்பம் இது ரெண்டும் சம்மந்தப்படணும். அப்போ 13 வயசு 14 வயசுல ருதுவாகலைன்னா 21 செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் நவதானியம் வச்சு அந்த நவதானியத்தை மேலே 9 விளக்குகள் வச்சு நவகிரகத்தை சுற்றி வர சொல்லுங்கள். 21 வாரம். அந்த 21 வாரத்துக்குள்ள அந்த பெண் ருதுவாயிடும். இது அனுபவபூர்வமாக பலருக்கும் சொல்லி சக்ஸஸ் ஆகிருக்கு. அதில் என்ன சூட்சமாக அப்படின்னா, நவகிரகத்தை சுற்றுறப்ப அந்த வெப்பம், அந்த ஹீட் அந்த பெண் வயிற்றுல படும். அப்போ அந்த வெப்பம் வந்து அந்த அடைப்பட்ட இதை இது பண்ணி ரத்தப்போக்கை உருவாக்கிடும். இது நடைமுறையில் ஏற்கனவே ஜோதிடத்திலே சொல்லியிருக்காங்க. இது நடைமுறையில் பலன் தந்த இது. அதே மாதிரி நீர்க்கட்டி ஒருத்தருக்கு செவ்வாய் ராகு சூரியன்லாம் இருந்தால் இதே போல் ஆண்கள் ஜாதகத்தில் அப்படி இருந்தால் அவங்க புதுசாக கடக்கால் போட்டு வீடு கட்ட முடியாது. அப்போ இந்த திருமணம், வாழ்க்கை துணை, அதுக்கு அடுத்தது குழந்தை பாக்கியம், அதுக்கு அடுத்தது அவங்களுடைய மாங்கல்ய பலம், இது மூணுமே இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்தான் தான் இருக்குது. அதனால தான் 7ஆம் மீட்டிங்கும் 1ஆம் மீட்டிங்கும் partnership, business partner, life partner அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அப்போ கூட்டு தொழிலுக்கு 7ஆம் பாவத்தை தான் கணக்கு எடுத்துக்கணும். 7 10.
திருமண பொருத்தத்துக்கு 1, 7 இந்த 2 ஸ்தானங்கள் இல்லாமல் 5, 9 அதனுடைய அதிபதிகளை வச்சு பொருத்தம் பார்த்து கொடுத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். உங்கள் ஃபேமிலியில் காசு பணம் இல்லை, ஆனால் என் மகளும் மருமகனும் நல்லா இருக்காங்க, என் மகன் மருமகள் சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறது இதெல்லாம் பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பில் தான் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாங்க. எந்த ஒரு பாவத்தையும் பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாயோடு பாவிகள் சேர்ந்தால் அவங்க திருமண வாழ்க்கை சிறப்பது இல்லை. அதற்குரிய பரிகாரம். ஆண்கள் ஜாதகத்தில் சுக்கிரனோட பாவிகள் ராகு சனி இது போல கிரகங்கள் சேர்ந்து அவங்க திருமண வாழ்க்கை ஜொலிப்பதில்லை. ஐயா சொன்னார், வானிலையை கணக்கு போட்டு சொல்பவர்கள் ஜோதிடர்கள்னு. அப்படி இருக்கிறத விட ஜோதிடர்களுக்கு உண்மையான தமிழில் பெயர் என்ன அப்படின்னா அதையும் ஐயா குறிப்பிட்டு சொன்னார். ஆனால் அதை நீங்கள் கவனிக்கல. தெய்வங்கன் அப்படின்னு வரும். அதாவது தெய்வத்தின் அனுகூலம் பெற்றவன் உண்டா இல்லைங்களா ஐயா? அது அவர் ஐயா நடுவில் பேச்சில் சொன்னார், நம்ம யாரும் கவனிக்கலை. அப்போ ஜோதிடர்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட பலனை பொருத்த வேண்டும். திருமண பொருத்தங்கிறது பார்க்குறப்ப அவங்க தலைமுறையவே விருத்தி செய்யக்கூடியது தான் அந்த திருமண பொருத்தம். நீங்கள் பலன்கள் தப்பாக சொல்லிட்டா கூட தப்பு இல்லை. ஒருத்தர் பிஸ்னஸுக்கு பார்க்குறாரு, நல்லா இருக்கும் தொடங்கியாங்கிறீங்க, அவன் தோத்துட்டா கூட தப்பு இல்லை. ஏன்னா அவனுக்கு அங்கே பண நஷ்டம் மட்டும்தான். ஆனால் திருமண பொருத்தத்தில் ஜோதிடர்கள் தவறு செஞ்சால் அவங்க 2 பேர்த்த வாழ்க்கையுமே போயிடும். அப்போ அதுக்கு இந்த மாதிரி விஷயத்தை எடுத்துங்க. 1, 5, 9 பூர்வ புண்ணிய ஸ்தானம் லக்கணம். ஒருத்தன் லக்கணத்தை படி பார்த்தா தான் அவன் நல்லவனா கெட்டவனான்னு கணிக்க முடியும். அப்போ லக்கணத்தில் ஒருத்தன் நல்லவனா இருந்துட்டா அது நல்ல ஜாதகம். குருவும் சந்திரனும் 4ஆம் பாவத்தோடு தொடர்பு கொண்டா, 9ஆம் பாவத்தோடு தொடர்பு கொண்டா அவன் மனசாட்சி உள்ளவன், நன்றி உள்ளவன், குடும்ப பொறுப்புள்ளவன், தன்னை நம்பி வந்தவங்கள காப்பாற்றுவான் அப்படிங்கிற அமைப்பை எடுத்துங்க. சந்திரன் 4ல் இருந்து ஆண் ஜாதகத்தில் சந்திரன் 4 இருந்து சனி பார்த்ததுன்னா தாய்க்கு தோஷம் உள்ளவன், தாயாலேயே அவனுக்கு பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். அப்போ இதை பெண்ணுக்கு பொறுத்துறீங்க. பெண்ணுக்கு வந்து ஒத்தப்பட ஆண் ராசி, ரெட்டப்பட பெண் ராசி. இந்த ரெட்டப்பட ராசிகளில் செவ்வாய் ராகு சேர்க்க சனி சூரியன் சேர்க்க பெற்ற பெண்கள் எல்லாம் ஆண் தன்மை உடையவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி ரெட்டப்பட ராசி லக்கணமாக வந்து சந்திரன் சுக்கிரன் புதன் குரு இந்த மாதிரி சுபகரங்கள் இருந்தால் அவங்க அழகியாகவும் இருப்பாங்க, அறிவாளியும் இருப்பாங்க, படித்தவர்களாகவும் இருப்பார்கள். இதெல்லாம் நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் கணக்கு போட்டு பாருங்கள், மிக சரியாக வரும். அது லக்கணத்தில் ரெட்டப்பட லக்கணத்தில் சுக்கிரனும் சந்திரன் இருந்தால் அந்த நீங்கள் ஜாதகத்தை பார்த்த உடனே இந்த பெண் அழகி அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனும் புதன் இருந்தால் அறிவாளி அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெண் ஜாதகத்தில் 4ஆம் பாவத்தில் ராகு இருந்தால் இந்த பெண் வீட்டை சுத்தமாக வச்சுக்காது, வீடு கசாமசான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க, மிக சரியாக இருக்கும். ஏன்னா ராகு 4ல் இருந்தால் ராகுங்கிறது ஒரு அசுத்தம். சனி சுக்கிரன் சேர்க்க இருந்தாலும் அதே மாதிரி தான். அப்போ ஆண் ஜாதகம் பார்க்குறப்ப இந்த காலத்தில் எல்லாம் கேட்கறது, இவன் மணமகன் குடிப்பாரா, ஏன் இந்த பையன் குடிப்பானா, ஒழுக்கமாக இருப்பானா, சீட்டாடுவானா பாருங்கிறாங்க. அதெல்லாம் ஐயா வந்துட்டார், எனக்கு மணி அடிச்சிட்டாரு. ஒரு முக்கியமான 2 விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் பேச்சை விடைபெறுகிறேங்க. சனி சுக்கிரன் ஆண் ஜாதகத்தில் நெருக்கமான டிகிரிகளை சேர்ந்திருந்தா அதை பொருத்தாதீங்க. ராகு சுக்கிரன் நெருக்கமான ஜோதிடத்தில் இருந்தால் பெண் வீட்டார்ட்ட சொல்லிடுங்க, விசாரித்து கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிடுங்க. இல்லை உங்கள் குலதெய்வத்தில் வாக்கு கேளுங்க, வாக்கு கேட்டுட்டு முடிவு பண்ணிங்கன்னு சொல்லிடுங்க. அதே மாதிரி பெண் ஜாதகத்தில் 4ஆம் பாவத்தில் செவ்வாய் ராகு இதெல்லாம் சேர்ந்துருந்தா இதை சொல்லிடுங்க. பொதுவாக ரெண்டு பேர்த்து ஜாதகத்திலையும் சிம்மத்தில் செவ்வாய் சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் சேர்ந்திருந்தா, செவ்வாய் சுக்கிரன் சிம்மத்தில் சேர்ந்திருந்தா, செவ்வாயும் சுக்கிரனும் கடகத்தில் சேர்ந்தாலும் சிம்மத்தில் சேர்ந்தாலும் அவர்களுக்கு நடப்பது காதல் திருமணமே அப்படிங்கிறத மன வச்சிங்க. அப்போ பொருத்தம் பார்க்குறப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னொரு முறை அவருக்கு என்ன எனக்கு எப்போ வாய்ப்பு தராரோ அப்போ மறுபடியும் இதே சப்ஜெக்டை பற்றி இன்னொரு முறை பேசுகிறேன். வாய்ப்பு தந்தவர்களுக்கு நன்றி. குறிப்பாக என் பேச்சை பொறுமையாக கேட்டவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என் பெயர் சக்திங்க, ஸ்ரீ சாரதி சக்தி ஜோதிடன்னு பவானியில் ஒரே இடத்துல ஒரு 16 வருஷமாக அலுவலகம் வச்சுருக்கேன். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 75 029 32 030. ஏற்கனவே காலண்டர் கொடுத்துருப்போம், அதுலேயும் நம்பர் இருக்குது. இருந்தாலும் இதை குறிச்சிங்க. எல்லாம் எழுதிட்டீங்களா? 75 029 32 030. நன்றி, வணக்கம்.
திருமண பொருத்தம் எப்படி பார்ப்பது? ஐயா தலைப்பு கொடுக்கல, நானே தான் கொடுத்தேன். ஏன்னா நேற்று காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்கும் பெரிய கேள்வி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம். ஒரு 10 ஜாதகத்தை கொண்டாந்து வச்சுட்டு இதில் ஒரு ஜாதகத்தை எடுத்து கொடுங்கன்னு எடுத்து கொடுக்க சொல்கிறாங்க. நான் ஒரு பொருத்தம் பார்க்கறதுக்கு 200 ரூபாய் வாங்குவேன். அப்போ 10 ஜாதகத்துக்கு இருக்கிறதுலையே கஷ்டமான வேலை பொருத்தம் பார்க்கறது தான். அதுக்கு தான் நம்ம மக்கள் வந்து கம்மியான தொகை கொடுப்பாங்க. அப்படி இந்த பொருத்தத்தை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத மிக அருமையாக பேசிய ஐயா அவர்களுக்கு நமது சிவகங்கையைச் சேர்ந்த சேபாபா கலைப்பிரியர் ஐயா அவர்களை மரியாதை செய்யுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் தாந்திரிக சக்கரவர்த்தி, மதுரையின் மன்னன், மதுரையின் மைந்தன் ஐயா ஒரு விழா எடுத்தாங்க. நாங்கள் எல்லாம் போயிருந்தோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் ஆள் உயர மாலை. மதுரையிலேயே அத்தனை மாலை தான் இருந்திருக்க மாட்டிருக்கு. வந்தவங்க அத்தனை பேர்த்துக்கு மாலை போட்டா ஆள் உயர மாலை. நானாக இருந்தேன்னா அதில் 4 மீட்டிங் நடத்துவேன் அந்த மாலை வாங்கின காசுக்கு. அப்பேற்பட்ட ஐயா அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக எங்களுக்கு 3 முறை நாங்கள் அழைச்சி 3 முறையும் பேச முடியல. இப்போ 4வது முறையாக அழைச்சி அம்மா பத்மபிரியா அம்மா அவர்களை விழா மேடைக்கு அழைத்து உரையாற்ற வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.